கிர்ணி பழம் ஜூஸ் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மாடி தோட்டத்துலேருந்து நம்ம பழத்தை கொண்டாந்துட்டோங்க. இதை 4 நாள் நான் வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டேங்க. செம்ம ஸ்மெல்லு வந்ததுங்க, வாசனை அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ நல்லா பழுத்துருச்சுங்க. இது எப்படியும் ஒரு 3/4 கிலோ கிட்ட இருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணுறோங்க. பாருங்க எவ்வளோ அருமையாக டேஸ்ட் எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு இது நம்ம சாப்பிட வேண்டியதுங்க. இது ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை பாருங்க, நான் இப்போ ஒன்று எடுக்கிறேன். இதை பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க, சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப அருமைங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இதில் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போது அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். எல்லா பழத்தையும் கட் பண்ணிக்கலாம். சர்க்கரை 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த கிளாஸில் ஊற்றுறோம். சூப்பரான கிர்னி பழம் ஜூஸ் ரெடிங்க. ஒரு கிர்னி தோட்டத்தில் விளைஞ்ச கிர்னி பழங்க, அவ்வளோ சுவையாக இருக்குங்க. எந்த வகை ரசாயனம் பொருள் இல்லாமல் நம்ம வீட்டில் பண்ணுதுங்க மாடி தோட்டத்தில். என்னுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா 0% எல்லாமே நான் எடுத்திருக்கேங்க. ஸோ நீங்கள் போய் பாருங்கள். இதோடைய பயன்களை நான் இப்போ சொல்ல போகிறேன். இது பார்த்திங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்குங்க. அதனால் ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கோங்க. உயர் அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துங்க. இது இதயத்தை பாதுகாக்கும், மாரடைப்பு வராத தடுக்குதுங்க. இது கம்மி பண்ணுங்க. வர தூக்கம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப சிறந்ததுங்க. எடையை குறைக்குதுங்க. இது நீர்ச்சத்தும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கெட்ட கொழுப்புகளை வந்து குறைக்குங்க. கருவில் கர்ப்பிணி பெண்கள் இது சாப்பிட வேண்டியதுங்க. கருவில் இருக்கிற குழந்தைக்கு ரொம்ப நல்லதுங்க. இது நுரையீரலை வந்து சரி செய்யும், வலுவுறுத்துங்க. இந்த கிர்ணி பழம் இது விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வையை சரி செய்யும். நுரையீரலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி நல்லபடியாக வச்சுக்கோங்க. கண்ணில் பொற வரதை வந்து தடுக்குது. இது வந்து விட்டமின் சி அது இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. புற்றுநோயை வந்து வராமல் தடுக்கும். மெயினாக மார்பக புற்றுநோய்க்கும் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால. இது வந்து வெயில் காலத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. உஷ்ணத்தை வந்து குறைச்சி நம்ம குளிர்ச்சியை தருங்க. அது தவிர எலும்புங்களை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. பற்களையும் பாதுகாக்கலாங்க இது. ஏன்னா இதில் கால்சியமும் பாஸ்பரஸும் இருக்குங்க. அதே போல் இந்த முலாம்பத விதையை நம்ம சாப்பிட்டோன்னா, தூக்கி போடாமல் அதை வந்து சாப்பிட்டோன்னா பிபி ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. அது தவிர கண்ணுக்கு கண் பார்வைக்கும் சரியாகி விடுங்க. ஸோ இவ்வளோ நன்மை இருக்குது கிர்ணி பழத்தில். எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. எவ்வளோ நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? நம்ம எந்த வகை ரசாயன பொருளாமல் நம்ம வீட்டிலேருந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றோன்ற போது உண்மையாகவே அளவில்லா சந்தோஷம். நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன முடியுதோ அதை வச்சு செஞ்சு சாப்பிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கலாங்க. Thank you.